இந்த நாளிலேயும் நாம் எல்லாரும் ஒன்று கூடும்படியாய் தேவன் கொடுத்த மகா பெரிய தயவு, புண்ணியம், இரக்கம், கிருபை, அன்பு, அதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். நம்ம எல்லாருமே ஆண்டவருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று நான் என்கிறேன். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்கென்று மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம், மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மல்கியா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 5ஆம் வசனத்திலிருந்தே நான் வாசிக்கிறேன். இதை உங்கள் கண்கள் காணும், அப்பொழுது நீங்கள் கர்த்தர் இஸ்ரவேலுடைய எல்லை துவக்கி மகிமைப்படுத்தப்படுவார் என்பீர்கள். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாய் உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். அடுத்த வசனத்தையும் நான் சேர்ந்து வாசிக்கிறேன். என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே, ஆனாலும் உம்மை எதனாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள். கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்றென்று நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. ஆண்டவரை கனப்படுத்துகிற விஷயத்திற்கும் நாம் அவருக்கு செலுத்தக்கூடிய காணிக்கைக்கும் சம்பந்தம் உண்டு என்று இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரை நாம் கனம் பண்ணுவதற்கும் அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய காணிக்கைக்கும் சம்பந்தம் உண்டு. அதைத்தான் இந்த மல்கியா 1ஆம் அதிகாரம் 6-11 வசனங்கள் வரை நமக்கு சொல்லுகிறது. நான் பிதாவானால் என்னுடைய கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? ஆனால் ஆசாரியர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவருடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிறார்கள். ஆண்டவரை கனப்படுத்துவதற்கு நேர் எதிர்மறைதான் அவரை அசட்டை பண்ணுவது. டு டிஸ்பைஸ், ஆனர், டிஸ்பைஸ், கனம் கனவீனம் என்று சொல்லலாம். உடனே அடுத்த வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? என் பீடத்தின் மேல் நீங்கள் ஒன்றை படைக்கிறீர்கள். அந்த பீடத்தின் மேல் நீங்கள் படைக்கக்கூடிய அந்த காரியமானது அசுத்தமாய் இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்னை கனம் பண்ணவில்லை, நீங்கள் என்னை அசட்டை பண்ணுகிறீர்கள். 8ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எப்படி அந்த பலிபீடத்தில் என்ன படைக்கிறார்கள் என்று சொன்னால், கண் ஊனமானதை பலியிட கொண்டு வருகிறார்கள், அது பொல்லாப்பல்ல என்று சொல்லுகிறார்கள். கால் ஊனமானதை, நசல் பிடித்ததை கொண்டு வருகிறார்கள், அதுவும் ஆண்டவரை கனவீனம் பண்ணுவதில்லை என்று சொல்லுகிறார்கள்.
11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். நீங்கள் இப்படி நீங்கள் அசட்டை பண்ணினாலும், பலிபீடத்திலே நீங்கள் அசுத்தமானதை செலுத்தினாலும் ஆண்டவருடைய நாமம் எப்படி இருக்குமாம்? அது சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் ஜாதிகளுக்குள்ளே தேவனுடைய நாமம் மகத்துவமாயிருக்கும். நாம் ஒன்றை செய்வதனாலே தேவனுடைய மகிமையை நாம் குறைத்து விட முடியுமா? உண்மைதான், தேவனுடைய நாமம் பல இடங்களிலே தூஷிக்கப்படுகிறது. பல இடங்களிலே நம் மூலமாகவும் அல்லது நம் மூலமாக என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் மூலமாகவும் ஊழியர்கள் என்று சொல்லுகிறவர்கள் மூலமாகவும் தேவனுடைய நாமம் எவ்வளோ தூஷிக்கப்படுகிறது. ஆனால் அதனாலே தேவனுடைய மகிமை குறைந்து விட்டது என்று அர்த்தம் அல்ல. அதனாலே தேவனுடைய மகிமை குறைந்து விட்டது என்று அர்த்தம் அல்ல. அவருடைய நாமம் சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் எத்தனையோ எத்தனையோ தலைமுறைகளாக, எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆண்டுடைய நாமம் அது மகத்துவமாயிருக்கும், மகிமைப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அப்படி ஆண்டுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் தான் இழப்பை சந்திக்கிறவர்கள், ஆண்டவர் அல்ல. ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும்படி அவருக்கு கொடுக்கத்தக்கவன் யார்? ஆண்டவர் ஆல் சஃபிஷியன்ட் காட், எல்லாம் நிறைந்தவர், அவரிடத்தில் ஒரு குறையும் இல்லை. நாம் அனைவரும் இல்லாவிட்டாலும் கூட ஆண்டவர் ஒரு குறையும் படப்போகிறதில்லை. நித்தியமானவர் அவர் தான், நித்திய தேவன், சம்பூர்ணமானவர். அவருடைய மகிமை என்றென்றைக்கும் இருக்கிறது, தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கிறது. சங்கீதங்களிலே நாம் பல இடங்களிலே வாசிக்கிறோம், அவருடைய மகிமை மாறாதா இருக்கிறது, தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கிறது. ஆனால் என் மூலமாய் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய இழப்பை சந்திப்பவன் நான் தான், ஆண்டவர் அல்ல. நம்முடைய குடும்பத்தின் மூலமாய் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இழப்பு நமக்குத்தான் பிரியமானவர்களே, அது தேவனுக்கு அல்ல. ஆண்டவருடைய நாமம் சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி சூரியன் மறைகிற திசை வரைக்கும் அது பயங்கரமாயிருக்கும், மகத்துவமாயிருக்கும், மகிமை பொருந்தினதா இருக்கும். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், சூரியனை பார்த்து நாய் குரைத்தால் என்று ஒரு பழமொழி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த சூரியனை பார்த்து நாய் குரைத்தால் அதில் ஒரு டிகிரி சென்டிகிரேட் குறைந்து விடுமா? சூரியனுடைய வெப்பம், அதனுடைய சக்தி குறைந்து விடுமா? இல்லை. அந்த சூரியனை போல எத்தனையோ சூரியன்களை உண்டாக்கினவர் நம்முடைய தேவன். அவருடைய கனத்தையும் மகிமையும் குறித்து பார்க்கும் பொழுது ரோமருக்கு என்ற நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம், 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். பவுல் அவருடைய மகிமையை கொஞ்சம் விளக்குகிறார்.
தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது. அந்த ஆழத்தை யாரும் அறிய முடியாது. எவ்வளவாயிருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், இம்மெஷரபிள், அளக்கவே முடியாது. ஒருவேளை இந்த இடத்துல நியாய தீர்ப்புகள் என்று சொன்னால் மனிதர்கள் நியாயம் தீர்க்கப்படுகிற அந்த நியாய தீர்ப்பை குறித்து பவுல் சொல்லவில்லை என்று நான் எண்ணுகிறேன். ஜட்ஜ்மெண்ட், இந்த விஷயத்தை குறித்து உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்கிறது என்று கேட்பார்கள். நிதானம் என்பது சரியான ஒரு தமிழ் வார்த்தை. நிதானம், பகுத்தறிவு, கரெக்ட் ஜட்ஜ்மெண்ட். உதாரணமாக சொல்லுகிறேன், ஒரு மனிதனுடைய சரீரத்திலே எத்தனையோ சுரப்பிகள் இருக்கிறது. அவைகள் எத்தனையோ வேதிப்பொருட்களை சுரக்கிறது. அது எந்த அளவு ஒரு நாளைக்கு சுரந்தால் மனிதனுக்கு போதுமான, உதாரணமாக தைராய்டு சுரப்பி, தைராய்டு எவ்வளவு சுரந்தால் மனிதனுடைய சரீரம் நல்ல விதத்தில் இயங்கும். Correct judgment. Erythropoietin என்கிறதான ஒரு என்சைம் இருக்கிறது. அந்த என்சைமை சுரக்கக்கூடிய உறுப்பு எது தெரியுமா? நம்முடைய மனிதனுடைய சிறுநீரகம், கிட்னி. அந்த கிட்னி, சிலருக்கு கிட்னி பழுதுபட்டு விட்டது என்று சொல்லி எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்றால், அவர்கள் அனிமிக் ஆகி விடுவார்கள், இரத்த சோகை வந்துவிடும். இரத்த சோகை என்ற வியாதி வந்துவிட்டால் அவர்களுக்கு என்னதான் அயன் இன்ஜெக்ஷன் போட்டாலும் அல்லது சத்தான பொருட்கள், முருங்கைக்கீரை, ஈரல் இதெல்லாம் சாப்பிட்டாலும் அவர்களுக்கு அந்த ரத்தம் சோகை மாறாது. காரணம் என்னவென்றால் யாரும் அதை எளிதாக எண்ண மாட்டார்கள். சிறுநீரகம் பழுதாகி இருக்கும் என்று எண்ண மாட்டார்கள். அந்த சிறுநீரகத்திலே அந்த பழுதாகிவிட்டால் அந்த சிறுநீரகம் சுரக்கக்கூடியதான அந்த எரித்ரோபொய்டின் என்றதான அந்த வேதி பொருள் அது சுரக்காது. அது கொஞ்சம் தான் சுரக்கும். அது என்ன செய்கிறது என்று சொன்னால் உடம்பிலே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவை அது அளந்து பார்க்கிறது. இன்றைக்கு இந்த கோவிட் நாட்களிலே ஆக்சிமீட்டர் என்று சொல்லுகிறார்கள். அது பல லட்சக்கணக்கான மீட்டர்கள் இன்றைக்கு சேல்ஸ் ஆகி கொண்டிருக்கிறது. அது உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சாச்சுரேஷன் அளவை அளக்கிறது. ஆனால் ஆண்டவர் அதை அந்த மீட்டரை உள்ளே வச்சிருக்கிறார். அந்த கிட்னில இருக்கக்கூடிய அந்த என்சைம் அது சுரந்து அது மோப்பம் பிடிக்கிறது. இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் போதுமா இல்லையா என்று அது அளந்து பார்த்து, அப்படி ஆக்சிஜன் குறையுமானால் உடனே அது ஒரு சமிக்ஞை, ஒரு செய்தி அனுப்புகிறது. எதற்கு என்று சொன்னால் நம்முடைய மண்ணீரலுக்கு ஒரு சமிக்ஞை அனுப்புகிறது. சமிக்ஞை என்று சொன்னால் சிக்னல். ஆக்சிஜன் இந்த ஆளுக்கு இப்ப தேவை குறைவா இருக்கு, ஆக்சிஜன் அளவுல குறைவா இருக்கு, இன்னும் ஆக்சிஜன் தேவை என்று சொன்ன உடனே அந்த ஸ்பிளீன் வந்து அது வந்து ரத்த அணுக்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுகிறது.
ரெட் பிளட் கார்பசல்ஸ் அதிகமாக உற்பத்தி பண்ணுகிறது ரத்த அணுக்கள். உடனே ஆக்சிஜன் வந்து விடுகிறது. நமக்கெல்லாம் அது தெரிவதில்லை. கரெக்ட் ஜட்ஜ்மெண்ட் எவ்வளவு இருந்தால் அந்த சரீரத்துக்கு போதுமானது. ஆனால் இன்றைக்கு மனிதனுடைய நாகரிகம் அல்லது சாப்பாடு மற்ற காரியங்கள் எல்லாம் அதை மாற்றுகிறதா இருக்கிறது. ஆனாலும் சரீரம் தாக்கு பிடிக்கிறது. இந்த ஆக்சிஜன் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் பூமியிலே, பூமியை சுற்றியுள்ள இந்த வான வெளியிலே, வளிமண்டலத்திலே கொஞ்சம் கூடினாலும் அது எரிந்துவிடும். எத்தனையோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சக்திகள் இருக்கிறது. இரண்டுக்கும் உள்ள சரியான பேலன்ஸ், சரியான சமநிலை, கரெக்ட் ஜட்ஜ்மெண்ட், அதுதான் ஆண்டுடைய ஜட்ஜ்மெண்ட். எவ்வளவு இருக்க வேண்டும், ஒரு மனிதனுடைய உயரம் எவ்வளவு இருக்க வேண்டும், அவனுடைய பார்வை எவ்வளவு இருக்க வேண்டும், கேட்கும் திறமை எவ்வளவு இருக்க வேண்டும், இது ஒவ்வொன்றையும் சரியாக நிதானித்து பண்ணுகிற ஒரு ஆண்டவர். ஆகவே தான் பவுல் சொல்கிறார், அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்பட முடியாதவைகள், அளவிடப்படாதவைகள். அது யாரும் அளந்து சொல்ல முடியாது. இவ்வளவுதான் ஆண்டவருக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறது, நிதானம் இருக்கிறது, பகுத்து செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கிறது என்று. அடுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் என்று சொன்னால், இப்பொழுது இந்த உலகத்தில் எவ்வளவு பில்லியன் கணக்கான மக்கள் இருக்கிறார், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அதில் எத்தனையோ பேர் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டில் எடுத்துக்கொண்டால் எத்தனையோ IITs, NITs, இன்னும் எத்தனையோ ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸ், ஆராய்ச்சி நிறுவனங்கள் இருக்கிறது. உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து, நான் என்னுடைய ஆராய்ச்சியை முடிப்பதற்கு 6-7 வருடங்கள் ஆனது. ஒரு சின்ன காரியம், ஒரு என்ஜினிலே உள்ளதான ஒரு சிறு காரியம், அதனுடைய வழியை அறிந்து கொள்வதற்கு 7 வருடமானது. இது போன்று அந்த என்ஜினிலே உள்ளதான காரியங்களை ஆராய்வதற்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது நீங்கள் ஜேர்னல் அடித்தாலும் இன்ஜினை பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காரியம் நான் எண்ணி பார்த்தேன், அவ்வளவு ஆராய்ச்சியாளர்களும் சேர்ந்து ஆண்டுடைய வழிகள் என்ன என்று சொல்லி ஆராய்ச்சி பண்ணினாலும் அதுல ஒரு சின்ன தூசி கூட பண்ணி முடிக்க முடியாது. அவ்வளவு ஆராயப்பட முடியாதவைகள் ஆண்டுடைய வழிகள். ஆண்டவர் எப்படி காரியங்கள் எல்லாம் செய்கிறார். ஆகவேதான் ஏசாயாவிலே வாசிக்கிறோம், என்னுடைய வழிகள் உன்னுடைய வழிகள் அல்ல, என்னுடைய நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு உயரமோ அந்த உயரமே இன்னுமாய் மனிதனால் கணக்கு பார்க்கப்பட முடியவில்லை. எவ்வளவு என்று தெரியாது. பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள உயரம் அவ்வளவாய் தேவனுடைய வழிகளுக்கும் நம்முடைய வழிகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தேவனுடைய மகிமை, மகத்துவம், கனம். கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்?
36ஆம் வசனம், சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக என்று ஆண்டவரை அப்படியே அவருடைய மகிமையை கொஞ்சம் அவர் சிந்தித்திருக்கிறார் பவுல். ஆண்டுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்கிற ஆழங்கள் கொலோசேயரிலே நாம் வாசிக்கிறோம். ஞானம், அறிவு என்கிற பொக்கிஷங்கள் எல்லாம் அவருக்குள்ளே அடங்கி இருக்கிறது. தேவத்துவத்தின் பரிபூர்ணம் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. அவருடைய பரிபூரணத்தினாலே நாம் அந்த பரிபூரணத்தை நாம் பெறுகிறோம். கிறிஸ்துவுக்குள் யாரும் தேறினவனாய் மாறும்படிக்கு, மகிமையின் மேல் மகிமை அடையும்படிக்கு, கிருபை மேல் கிருபை, அந்த பரிபூரணத்தை நமக்கு தருகிறார். சின்னவர்களாகிய நாம் ஆண்டவருடைய மகிமையை பார்க்கும்போது நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஆனால் நமக்கு அதனுடைய டேஸ்டை அவர் தருகிறேன்னு சொல்கிறார். இப்படி தேவனுடைய மகிமையை அவர் விளக்கிவிட்டு அடுத்த 12ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், பலிக்கு வந்து விடுகிறார். ஏனென்றால் நாம் மல்கியாவிலே வாசித்தது போல தேவனுடைய மகிமைக்கும் கனத்திற்கும் பலிபீடத்திலே நாம் படைக்கக்கூடிய பொருளுக்கும் ஒரு நெருக்கமான சம்பந்தம் உண்டு என்று நான் சொன்னேன். இங்கே தேவனுடைய மகிமையை அவர் விளக்கிவிட்டு 12ஆம் வசனத்தில் சொல்கிறார், சகோதரரே, அப்படி தேவன் மகிமையுள்ளவராக இருக்கிற அப்படின்னாலே, பயங்கரம் உள்ளவராக இருக்கிற அப்படின்னாலே, கனத்துக்கு பாத்திரராக இருக்கிற அப்படின்னாலே, அவருடைய வழிகள் ஆராயப்பட முடியாதவர்கள், நியாயத்தீர்ப்புகள் அளவிடப்பட முடியாதவர்கள், அவருடைய ஆழங்கள், ஞானம், அறிவு, ஐஸ்வர்யம் என்கிற பொக்கிஷங்கள். பிலிப்பியரிலே வாசிக்கிறோம், என் தேவன் உங்கள் குறைவெல்லாம் மகிமையிலே அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்துக்குள்ளே நிறைவாக்குவார் என்று வாசிக்கிறோம். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யம் அவ்வளவு பெரியது. மகிமையின் ஐஸ்வர்யம் அதனுடைய ஆழங்கள் எல்லாம் அறிய முடியாது. அப்படிப்பட்டதா இருக்கிற அப்படின்னாலே தான் 12ஆம் வசனம் 12ஆம் அதிகாரம் எப்படி ஆரம்பிக்கிறது? அப்படி இருக்க சகோதரரே, எப்படி இருக்க சகோதரரே, தேவன் அவ்வளவு கனத்துக்கு பாத்திரரா இருக்கிற அப்படின்னாலே, தேவன் அவ்வளவு மகிமைக்கு பாத்திரரா இருக்கிற அப்படின்னாலே, அப்படி இருக்க சகோதரரே, அந்த நாமத்தை நீங்களும் நானும் கனம் பண்ண வேண்டுமா? அவருக்கு கனத்தை நீங்கள் கொடுக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுங்கள். அப்படித்தான் நாம் அவரை மகிமைப்படுத்த முடியும். அப்படித்தான் நாம் அவரை கனப்படுத்த முடியும். நம்முடைய சரீரத்தை எப்படி நாம் படைக்கிறோம்? ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆண்டவரே என்று வரும்பொழுது, முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் பொழுது, அல்லது உட்கார்ந்து கொண்டே ஜெபிக்கும் பொழுதோ, அல்லது நீங்கள் அவரை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் உங்களை நீங்கள் ஆண்டவரிடத்தில் படைக்கிறீர்கள். எப்படி நீங்கள் படைக்கிறீர்கள்? நீங்கள் அசுத்தமானதை படைக்கிறீர்களா? ஊனமானதை படைக்கிறீர்களா? குறை இருக்கிறது என்று தெரிந்தும் அப்படியே படைக்கிறீர்களா?
ஆகவே நான் மனிதன் 100க்கு 100 பூர்ணமான பிறகுதான், இயேசு போல மாறின பிறகுதான் தன்னை படைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அது இன்னொரு கோடி. அப்படி வேதம் போதிக்கவில்லை. நம்முடைய மனசாட்சியிலே எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய அறிந்திருக்கக்கூடிய பாவங்கள். ஒரு ஆடு இருக்கிறது, அந்த ஆடு கால் ஊனம் என்று சொன்னால் அந்த ஆட்டு ஓனருக்கு தெரியுமா தெரியாதா? கால் ஊனம் என்றால் நன்றாக தெரியும். ஆனால் ஒரு ஆட்டுக்கு கிட்னியிலே பழுது இருக்கிறது என்று சொன்னால் தெரியாது. அதை கொண்டு வந்து படைத்தால் ஆண்டவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், ஏன்னா அவனுக்கு தெரியாது. அவர் நல்ல கொழுத்த ஆடுதான் எடுத்துக்கொண்டு வருகிறார், உள்ளே ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது, அது தெரியாது. அதே போலதான் நம்முடைய தன்னுணர்வுள்ள பாவம், தன்னுணர்வற்ற பாவம் என்று சொல்லுகிறோம். கான்சியஸ் சின், அன்கான்சியஸ் சின். ஆகவே தன் உணர்வுள்ள பாவம் என்று சொன்னால் எனக்கு பாவம் என்று தெரிகிறது, இந்த ஆடு கூன் குருடா இருக்கிறது என்று தெரிகிறது, அல்லது நொண்டியா இருக்கிறது என்று தெரிகிறது, அதை கொண்டு வந்து படைக்கிறார்கள். நான் பாவம் என்று அறிந்திருந்தும் அதை நான் அறிக்கை செய்யாதபடிக்கு, அதை சரி செய்யாதபடிக்கு, ஒப்புரவாகாதபடிக்கு, தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்படாதபடிக்கு என்னை நான் கொண்டு வந்து படைக்கிறேன் என்று சொன்னால் அது அசுத்தமான ஒரு பலி, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பலி. அதைத்தான் நம்ம இங்கே வாசிக்கிறோம், பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலி. ஆகவே தான் மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ உன் காணிக்கையை செலுத்த வரும் பொழுது அங்கேதானே உன் சகோதரனுக்கு உன்மேல் ஒரு குறை இருக்கிறது என்று நீ உணர்ந்தால், காணிக்கை அங்கே வைத்து விட்டு நீ போய் ஒப்புரவாகிவிட்டு வந்து காணிக்கையை செலுத்து. அதான் ஜீவபலி பிரியமானவர்களே. அவனுடைய சமூகத்திலே வரும்பொழுது ஒரு குறை இருக்கிறது என்று நான் அறிந்தால் அதை உடனே சரி செய்து விட்டு நான் என்னை வந்து பலியாக செலுத்த வேண்டும். அப்படியானால் நான் தேவனை கனம் பண்ணுகிறேன். அப்படியானால் நீங்கள் தேவனை கனம் பண்ணுகிறீர்கள். இல்லாவிட்டால் நாம் தேவனை கனவீனம் பண்ணுகிறோம், தேவனை நாம் அசட்டை பண்ணுகிறோம். பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒரு நாள் முழுவதும் நான் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு, பிரியமில்லாத காரியங்களை சிந்தித்து விட்டு, பிரியமில்லாத காரியங்களை கணவனிடத்திலே மனைவியிடத்திலே பேசிவிட்டு, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எனக்கு தெரிந்தும் செய்துவிட்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் என்று சொன்னால் நான் தேவனை கனவீனம் பண்ணுகிறேன். I bring dishonour to God. தேவனை நான் அசட்டை பண்ணுகிறேன். தேவனை நான் அசட்டை பண்ணுகிறேன். ஆண்டவர் இப்போ சொல்லுகிறார். ஆகவேதான் பவுல் சொல்கிறார், தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுதான் நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை என்பதும் ஒன்றுதான். இதுதான் நீங்கள் தேவனுக்கு கொடுக்கக்கூடிய கனம், தேவனுக்கு செலுத்தக்கூடிய மகிமை.
ஆண்டவரே, என்னுடைய சகோதரன் மேல் எனக்கு ஒரு எரிச்சல் இருக்கிறது, மனைவி மேல் எனக்கு ஒரு எரிச்சல் இருக்கிறது, கணவன் மேல் எனக்கு ஒரு குறை இருக்கிறது, ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிறது. அதை சரி செய்யாதபடிக்கு நான் தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவரே வருகிறேன் என்று சொன்னால் நான் தேவனை அசட்டை பண்ணுகிறேன். தேவனுடைய நாமத்தினுடைய கனத்திற்கும் நான் செலுத்தக்கூடிய பலிக்கும் நெருங்கிய ஒரு சம்மந்தம் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பொறுப்பு எவ்வளவா இருக்கிறது. நான் பயப்படுகிறேன் ஆண்டவரே, எத்தனையோ முறை கடந்த நாட்களில் கர்த்தாவே நான் அறியாதபடிக்கு, அல்லது நான் அறிந்தும் கூட ஆண்டவரே நானும் அசுத்தமானதை படைத்திருக்கிறேன். ஆண்டவரே, என்னை நீர் கழுவும் ஆண்டவர். இனிமேல் மீதி இருக்கக்கூடிய நாட்களிலே கர்த்தாவே நான் அதற்கு ஈடாக நான் நம்மை கனம் பண்ணிவிட விரும்புகிறேன். என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையின் மூலமாக, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையின் மூலமாக.